śrutyai namō'stu śubhakarmaphalaprasūtyai ratyai namō'stu ramaṇīyaguṇārṇavāyai satyai namō'stu சதபத்ரநிகேதனாயை புஷ்ட்யை நமோஸ்து புருஷோத்தமவல்லபாயை நமோஸ்து நாலீகநிபானனாயை நமோஸ்து துக்தோததி ஜன்மபூம்யை நமோஸ்து சோமாமிருதசோதராயை நமோஸ்து நாராயண வல்லபாயை நமோஸ்து ஹேமாம்புஜபீடிகாயை நமோஸ்து பூமண்டலநாயிகாயை நமோஸ்து தேவாதிதயாபராயை நமோஸ்து சாங்கார்யுதவல்லபாயை நமோஸ்து தேவ்யை பிருகுநந்தனாயை நமோஸ்து விஷ்ணோருரசி ஸ்திதாயை நமோஸ்து லக்ஷ்மி கமலாலயாயை நமோஸ்து தாமோதர வல்லபாயை. ஈடு இணையற்ற சிறந்த பேரழகு கொண்டவளும் மதுரமான குணங்களை கொண்டவளும் மகாசக்தியாக விளங்குபவளும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பிரியத்திற்கு உரியவளும் நல்ல கர்ம வினை பயனுக்கு பலன்களை அள்ளி வழங்குபவளும் கருணை கடலாக விளங்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியின் அருளை வேண்டுகின்றேன். பாக்கியம் நல்கும் திருமுகம் கொண்டவளே, பாற்கடலில் உதித்தவளே, மங்களங்களை சேர்க்கும் சந்திரனை உடன்பிறப்பாய் பெற்றவளே, பாற்கடலில் யோக நித்திரையில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அன்பிற்குரிய நாயகியே, உன் பாதம் சரணம் என பணிந்தேன். தங்கத்தாமரை ஆசனத்தில் அமர்ந்தவளே, தரணிக்கே தாயாகத் திகழ்பவளே, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு கருணை வெள்ளத்தை பொழிபவளே, பெருமை மிக்க சாரங்கபாணியின் மனையாளே சரணம். பிருகுமுனியின் திருமகளே சரணம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறைபவளே சரணம். தங்கத்தாமரை ஆசனத்தில் உறைபவளே சரணம். தாமோதரனின் மனம் கவர்ந்தவளே சரணம்.